ஓம் நம சிவாய.
பாம்பு விஷத்தை முறிக்கும் அதிசய புற்றுமண் கிடைக்கும் கோயில் எது தெரியுமா? நம் முன்னோர்கள் கோயில்களை வெறும் வழிபாட்டு தலமாக மட்டும் அமைக்காமல் நம்முடைய வாழ்க்கையின் பல நிலைகளிலும் உதவக்கூடிய ஒரு முழுமையான அமைப்பாக இயங்கும்படி நிறுவியிருக்கின்றன. பஞ்சகாலத்தில் காத்து கொள்ள கோபுர கலசங்களில் நவதானிய விதைகளை வைத்தனர். பெருவெள்ளத்திலிருந்து பாதுகாக்க தடிமனான கற்களால் ஆன மிக பெரிய மதில்களை அமைத்தனர். ஆன்றோர்கள் வாழ்ந்து கல்வி போதிக்கும் இடமாகவும் தீராத நோய்களை குணமாக்கும் மருத்துவ கூடமாகவும் கூட கோயில்கள் இருந்திருக்கின்றன. அக்காலத்தில் ஒருவருக்கு பாம்பு கடித்தால் அவரை குணப்படுத்துவது என்பது இயலாத ஒன்றாக இருந்தது. இறப்பை உறுதி செய்யும் விஷயமாக இருந்த பாம்பு கடியை குணப்படுத்தும் அருமருந்தாக கோவை மாவட்டம் சோமனூரில் இருக்கும் வாழைத்தோட்டத்து ஐயன் கோவிலில் கிடைக்கும் புற்றுமண் இருந்து வருகிறது. வாருங்கள், பாம்புக்கடியை குணப்படுத்தக்கூடிய புற்றுமண் கிடைக்கும் வாழைத்தோட்டத்து ஐயன் கோயிலுக்கு சென்று தரிசனம் மேற்கொள்ளலாம். வாழைத்தோட்டத்து ஐயன் கோயில் கோவை மாவட்டத்தில் திருப்பூர் எல்லையை ஒட்டி நொய்யல் தழுவியோடும் சோமனூர் என்ற ஊரில் அமைந்திருக்கிறது. வாழைத்தோட்டத்து ஐயன் கோவில் நூற்றாண்டுகள் பழமை வாய்ந்த கோவிலுக்கு பின்னால் இருக்கும் வரலாற்றையும் வாழைத்தோட்டத்து ஐயன் நிகழ்த்திய அற்புதங்கள் பற்றியும் தீரா நோய்களையும் தோஷங்களையும் தீர்க்கும் இந்த கோயிலின் மகிமைகள் பற்றியும் அடுத்தடுத்த பக்கங்களில் தெரிந்து கொள்வோம். வாழைத்தோட்டத்து ஐயன் என்பவர் யார்? சின்னையன் என்ற இயற்பெயர் கொண்ட வாழைத்தோட்டத்து கிபி 1777ஆம் ஆண்டு செங்காளியப்பன் என்பவருக்கு மகனாக பிறந்திருக்கிறார். தனது 12ஆம் அகவை வரை கல்வி பயின்ற பிறகு தந்தையின் விருப்பப்படி மேய்ச்சல் தொழிலை மேற்கொண்டிருக்கிறார். சிறு வயதில் ஆன்மீகத்தில் பெரும் ஈடுபாடு கொண்டவராக இருந்த சின்னையன் மாடு மேய்க்கும் போது சிறு சிறு கற்களை அடுக்கி தெய்வ வழிபாடு மேற்கொண்டு வந்திருக்கிறார். ஒரு நாள் இவர் மாடு மேய்க்கும் வழி வந்த பெரியவர் சின்னையனுக்கு சர்வ விஷ சம்கார மந்திரத்தையும் பஞ்சாட்சர மந்திரத்தையும் உபதேசித்துள்ளார். இதே பெரியவர் பின்னொரு நாள் சின்னையனின் அறையில் தோன்றி சிவபெருமான் பார்வதி தேவியரோடு இருக்கும் காட்சியை காட்டி மறைந்து விட்டார்.
சிவ தரிசனம் பெற்றதன் பிறகு நோய்களை குணமாக்கும் வல்லமையும் பாம்பு மற்றும் தேள் ஆகியவற்றின் விஷத்தை விபூதி மற்றும் பஞ்சாத்திர மந்திரங்களை கொண்டு குணப்படுத்தி வந்திருக்கிறார். தனது 72வது வயதில் மாடு முட்டி இறைவனடி சேர்ந்தார். பின் தனது பண்ணையில் வேலை செய்து வரும் தொழிலாளி ஒருவரின் கனவில் தோன்றிதான் தான் இது நாள் வரை பூஜித்து வந்த லிங்கம் மற்றும் நந்தி ஆகியவை இருக்கும் இடத்தை சொல்லியிருக்கிறார். இவற்றை சுற்றிதான் இன்று நாம் பார்க்கும் கோயில் கட்டப்பட்டிருக்கிறது. கோயில் அமைப்பு. வாழைத்தோட்டத்து ஐயன் முக்தி அடைந்ததாக சொல்லப்படும் கிழுவை மரத்தின் கீழ்தான் அவர் வழிபட்டு வந்த லிங்கம் மற்றும் நந்தி ஆகியவை இருந்திருக்கின்றன. இந்த லிங்கத்தை சுற்றி பின்னாளில் புற்று ஒன்று வளர்ந்திருக்கிறது. இந்த புற்று மண் பாம்பு விஷத்தை முறிக்கும் சக்தி கொண்டதாக இருக்கிறது என்று பக்தர்களால் நம்பப்படுகிறது. புற்றுமண் இக்கோவிலுக்கு வரும் பக்தர்கள் அனைவருக்கும் மருத்துவ குணம் கொண்ட இந்த புற்று மண் பிரசாதமாக வழங்கப்படுகிறது. இதனை வீட்டுக்கு எடுத்துச் செல்லும் பக்தர்கள் பூச்சிக்கடிகள் மற்றும் விஷக்கடிகளுக்கு மருந்தாக பயன்படுத்துகின்றனர். ராகு தோஷம். ராகு கேது தோஷத்தால் பாதிக்கப்பட்டவர்களும் குடும்பத்தில் ஒற்றுமையின்றி இருப்பவர்களும் கூட வாழைத்தோட்டத்து ஐயன் கோவிலுக்கு வந்து வழிபட்டால் அக்குறைகள் நீங்கும் என்றும் பக்தர்களால் நம்பப்படுகிறது. திருவிழா. மார்கழி மாதம் நிகழும் திருவாதிரை நட்சத்திர நாள் இங்கு வெகு சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. அதேபோல் தமிழ் புத்தாண்டான சித்திரை வருட பிறப்பின் போதும் சுற்று வட்டார பகுதியில் இருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வாழைத்தோட்டத்து ஐயனை தரிசிக்க வருகின்றனர். சன்னதிகள். இக்கோயிலின் மூலவராக வாழைத்தோட்டத்து ஐயன் கிழுவை மரத்தின் கீழ் சிறிய சிற்பமாக அருள் பாலிக்கிறார். அதோடு இக்கோயிலில் விநாயகர், வள்ளி தெய்வானையுடன் வீற்றிருக்கும் முருகன் ஆகியோரது சன்னதிகளும் இங்கு இருக்கின்றன. கோவிலை எப்படி அடைவது? கோவை அவிநாசி சாலையில் உள்ள கருமந்தம்பட்டியில் இருந்து 8 கிலோமீட்டர் தொலைவில் சோமனூருக்கு அருகே ஐயம்பாளையம் என்ற இடத்தில் அமைந்திருக்கிறது. இக்கோவிலுக்கு உக்கடம் மற்றும் காந்திபுரம் பேருந்து நிலையங்களிலிருந்து தொடர்ச்சியாக பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. நீங்கள் கோவையில் இருந்தாலோ அல்லது அடுத்த முறை கோவைக்கு செல்லும் வாய்ப்பு கிடைத்தாலோ நிச்சயம் வாழைத்தோட்டத்து ஐயன் கோயிலுக்கு சென்று வாருங்கள்.